Yeah.
வணக்கம் மாணவிகளே, நாம் இப்பொழுது இயல் 1இல் விரிவானம். விரிவானம் என்பது துணைப்பாட பகுதி. தலைப்பு ஆறாம் திணை. ஆசிரியர் அ. முத்துலிங்கம். பணி எழுத்தாளர். பிறப்பு இலங்கையிலுள்ள யாழ்ப்பாணத்துக்கு அருகிலுள்ள கொக்குவில் கிராமத்தில் பிறந்தவர். பணி தொடர்பாக பல நாடுகளுக்கு பயணித்திருக்கும் இவர் தற்போது கனடாவில் வசித்து வருகிறார். அக்கா, மகாராஜாவின் ரயில் வண்டி, திகட சக்கரம் உள்ளிட்ட பல சிறுகதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்கிறார். வம்சவிருத்தி எனும் சிறுகதை தொகுப்புக்காக 1996ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் முதல் பரிசினை பெற்றவர். வடக்கு வீதி என்னும் சிறுகதை தொகுப்புக்காக 1999இல் இலங்கை அரசின் சாகித்திய பரிசையும் பெற்றிருக்கிறார். நம்மளுடைய பாடப்பகுதி ஆறாம் திணை. ஆசிரியர் அ. முத்துலிங்கம். நுழையும் முன். காலந்தோறும் நிலையான வாழ்விடங்களை தேடி புலம்பெயர்ந்தபடியே இருந்த நாடோடி இனம் நில உடைமை சமூகமாக மாற பல்லாயிரம் ஆண்டுகள் ஆயின. மண்ணிலிருந்து பயிர்களை பிடுங்கி எறிவது போல தாய் மண்ணிலிருந்து மனித உயிர்களை பெயர்த்து எறியும் போக்கு காலந்தோறும் நடந்து வரும் பேரவலமாகும். தங்களுடைய தாய் நாட்டிலிருந்து வெளியேறியவர்களும் வெளியேற்றப்பட்டவர்களும் எதிர்கொள்ளும் அவலங்களை ஆறாம் திணை ஆறாத வடுவாக பதிவு செய்கிறது. நாங்கள் அப்பொழுது இலங்கையில் மவுண்ட் லவினியா என்னும் இடத்தில் வாடகை வீட்டில் தங்கியிருந்தோம். எங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரர் பெயர் பிரீஸ். அவருக்கு தமிழ் தெரியாது, எங்களுக்கு சிங்களம் தெரியாது. 1958ஆம் ஆண்டு மே மாதம் ஓர் இரவு கலவரம் மெல்ல மெல்ல ஊர்ந்து கொழும்புக்கு வந்தது. எந்த நேரமும் எங்கள் வீடு தாக்குதலுக்கு உள்ளாகலாம் என்று உணர்ந்த எங்கள் அண்ணா எங்கள் உயிரையும் உடைமைகளையும் பிரீஸ்தான் பாதுகாக்க வேண்டும் என்று அவரிடம் வேண்டினார். பிரீஸ் அப்பொழுதுதான் தன் நினைவுக்கு வந்தது போல் ஒரு புது மனிதராக மாறினார். எங்கள் பாதுகாப்புக்கு தான் உத்தரவாதம் என்றார். ஒரு நாற்காலியை எடுத்து வீட்டுக்கு வெளியே போட்டு அன்றிரவு முழுக்க அங்கேயே தங்கினார். தூங்கவே இல்லை. நாங்களும் உள்ளே தூங்காமல் விடுவதற்காக காத்திருந்தோம். அடுத்த நாள் காலை அங்கிருந்த 3 தமிழ் குடும்பங்களில் ஒரு குடும்பத்தின் வீடு உடைந்து சிதலமாகி விட்டது என்றார்கள். ஒரு குடும்பத்து ஆட்கள் இரவோடு இரவாக மறைந்து விட்டார்கள். எஞ்சியது நாங்கள் மட்டும்தான்.
ஒரு போலீஸ் வாகனத்தில் எங்களையும் இன்னும் சில தமிழ் குடும்பங்களையும் அகதிகள் முகாமுக்கு அழைத்து சென்றார்கள். ஒரே ஒரு பெட்டிதான் எடுத்து வரலாம் என்ற கட்டளை. என் பங்குக்கு டேனியல் டிஃபோ எழுதிய ராபின்சன் குரூசோ என்ற ஒரே ஒரு புத்தகத்தை கையில் எடுத்துக்கொண்டேன். எப்போது வீட்டுக்கு திரும்பி வருவோம் என்பது நிச்சயமில்லை. அடுத்த வேளை உணவு எப்போது, எங்கிருந்து வரும் என்பதும் தெரியாது. முகாமில் ஒரு தொண்டு நிறுவனம் அகதிகளுக்கு இலவசமாக உடைகள் வழங்கியது. ஏதோ ஒரு வெளிநாட்டில் யாரோ போட்டு வைத்த உடைகள்தாம் அவை. அதற்காக ஆட்கள் சண்டை போட்டு ஒருவர் மேல் இன்னொருவர் ஏறி நின்று பெற்றுக்கொண்டார்கள். எனக்கு பெரிசான இரவு உடையின் மேல் சட்டை மட்டுமே அகப்பட்டது. கீழ் கால் சட்டை யாருக்கு போனதோ தெரியாது. அந்த மேல் சட்டையின் கடைசி பட்டன் என் கைகளுக்கு எட்டாது. ஆனால் மிக சந்தோஷமாக நான் அதை பகலிலும் இரவிலும் அணிந்து கொண்டேன். அகதி முகாமில் 2000 பேர் வரை இருந்தார்கள் என்று நினைக்கிறேன். இன்னும் பல முகாம்கள் இருந்தன என்று பின்னர் கேள்விப்பட்டேன். ஒரு மத்தியான நேரத்தின் போது அகதிகளாகிய நாங்கள் மறியல் கைதிகள் போல வரிசையில் தட்டை ஏந்தி உணவுக்காக நின்றோம். 2 கரண்டி எண்ணி என் தட்டில் விழுந்தது. அது மஞ்சள் நிறத்தில் சோறு போலவே இருந்தது. பருப்பு முடிந்து விட்டது. யாரோ ஒருவர் போட்டு முடித்த நீளமான இரவு சட்டையோடு நான் நெடுநேரம் அங்கே நின்றேன். அப்பொழுது நான் எனக்கு சொல்லிக் கொண்டேன், இந்த நாளை நன்றாக ஞாபகம் வை. இதுவே உன் வாழ்நாளில் ஆக கீழேயான தருணம். இனிமேல் இப்படி ஒரு கணம் உன் வாழ்க்கையில் வராமல் பார்த்துக்கொள் என்று என் மனதிற்குள் சொல்லிக்கொண்டேன். யாரோ போட்டு முடித்த தானமாக கிடைத்த இரவு சட்டையை நான் பல வருடங்களாக பல தேசங்களுக்கும் ஒரு ஞாபகத்துக்காக காவித்தெறிந்தேன். ஒரு காலத்தில் நான் வளர்ந்து பெரியவனாகி இந்த உடையை நிரப்புவேன் என்று நினைத்தேன். அது நடக்கவே இல்லை. அந்த உடையும் ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு மாறும் இடைவெளியில் எங்கோ எப்போதோ ஏதோ ஒரு தருணத்தில் என்னை விட்டு தப்பியது. சில வருடங்களுக்கு முன்னர் நான் புலம்பெயர்ந்த தமிழ் இளைஞன் ஒருவரை சந்தித்தேன். 30 வயதிருக்கும், உற்சாகமாக இருந்தார். இவருடைய வித்தியாசமான கதை. இலங்கையிலும் பாங்காங்கிலும் சிறையில் இருந்திருக்கிறார். ரஷ்யாவின் பனிப்புதைவில் மயிரிழையில் உயிர் தப்பியவர். 9 நாள் விசா கெடுவை மீறி தங்கியதற்காக சிங்கப்பூரில் இவரை குப்புற கிடக்க வைத்து 9 பிரம்படிகள் கொடுத்திருக்கிறார்கள். கழுத்தில் மரப்பூட்டை போட்டுவிட்டு ஒரு தடியான மனிதன் பிரம்பினால் அடித்தான்.
அடித்து முடித்த பிறகு அதே இடத்தில் ஒரு சீன கிழவி மயிலிறகால் முதுகில் எண்ணெய் பூசி விட்டாள். அடித்த மனிதனுக்கும் சீன கிழவி இருவருக்கும் சிங்கப்பூர் அரசு சம்பளம் கொடுத்தது. அமெரிக்கா போய் சேர்ந்தபோது அவருடைய கள்ள பாஸ்போர்ட்டை கண்டுபிடித்து விட்டார்கள். கையிலும் காலிலும் சங்கிலிகள் மாட்டி கையிலே 8 ராத்தல் கனமான இரும்பு குண்டை காவ கொடுத்து நடத்தி சிறைக்கு கூட்டி சென்றார்கள். சிறைவாசம் முடிந்து 3 வருட பயணத்துக்கு பின்னர் கனடாவுக்கு வந்து சேர்ந்தார். அங்கு அகதியாக இருந்தபோது வேலை தேடி 17 கம்பெனிகளில் நேர்முக தேர்வுக்கு போனார். எல்லோரும் அவரிடம் உங்கள் கனடிய அனுபவம் என்ன, உங்கள் திறமை என்ன என்றே கேள்வி கேட்டார்கள். 18வது இடத்தில் அவர் இப்படி பதில் சொன்னார். ஐயா, எனக்கு கனடா அனுபவம் கிடையாது. ஆனால் என்னிடம் நிறைய திறமை உள்ளது. என் திறமை நான் உயிர் வாழ்வது. இன்று வரைக்கும் உயிர் தப்பி நான் வாழ்கிறேன் என்றால் அது என் திறமை என்றார். இப்பொழுது அவர் கனரக வாகனம் ஓட்டுகிறார். அவருடைய வருமானம் சராசரி கனடியரின் வருமானத்திலும் பார்க்க 2 மடங்கு அதிகம். இது ஒரு உதாரணம்தான். ஒரு புது நாடு கிடைத்துவிட்ட சந்தோஷம் அவருடைய முகத்தில் இருந்தது. கூடவே அகதியாக வாழ்வதன் வலியும் அவருடைய முகத்தில் தெரிகிறது. புலம்பெயர்வது ஒன்றும் புதிதல்ல. மனிதன் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே புலம்பெயர்ந்தபடியே இருக்கிறான். சங்க இலக்கியத்தில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய 5 நிலங்கள் புலம்பெயர்ப்பை பற்றி பேசும். பல பாடல்களில் தலைவன் தலைவி பிரிந்து போவதை சொல்லும். பொருள்வயின் பிரிவு என்று சொல்வார்கள். பொருள் தேடப் போவதால் புலம்பெயர நேரிடுகிறது. நற்றிணை 153வது பாடலில் தனிமகனார் சினம் கொண்ட அரசனின் கொடுமை தாங்க முடியாமல் துயருற்று சொந்த ஊரை விட்டு ஓடியவர்களின் கதையை வெஞ்சின வேந்தன் பகையலை கலங்கி வாழ்வோர் போகிய பேர் ஊர் பாழ் என்கிறார். 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் அரசரின் கொலை சீற்றத்திற்கு பயந்து வெளியேறியவர்கள் போலத்தான் சமீப காலங்களில் புகலிடம் தேடி அலைந்து கரை சேர்ந்தவர்களையும் சொல்லலாம். கனடாவுக்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் ஏதோ ஒரு தொடர்பு உண்டு. திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜியு போப் பாதிரியார் கனடாவில் பிறந்தவர். தமிழ் அகதிகள் கனடாவுக்கு குடிபெயரத் தொடங்கியது 1983ஆம் ஆண்டுக்கு பிறகுதான். அவர்கள் குடியேறிய சில வருடங்களிலேயே இதழ்கள் ஆரம்பித்து விட்டார்கள். அகதி கோரிக்கை இன்னும் வெற்றி பெறவில்லை. நிரந்தர வேலை கிடையாது. அடுத்த வேளை உணவு பற்றி நிச்சயமில்லை. ஆனால் பத்திரிகைகளும் இலக்கிய இதழ்களும் தொடங்க அவர்கள் தயங்கவில்லை. புது நாட்டுக்கு வந்தவுடன் அவர்கள் செய்தது புது வாழ்க்கையை பதிவு செய்ததுதான்.
ஈழத்துக் கவிஞர் வ. ஐ. ச. ஜெயபாலன் எழுதுகிறார்: யாழ்நகரில் என் பையன், கொழும்பில் என் பெண்டாட்டி, வன்னியில் என் தந்தை, தள்ளாத வயதினிலே தமிழ்நாட்டில் என் அம்மா, சுற்றம் பிராங்பர்ட்டில் ஒரு சகோதரியோ பிரான்ஸ் நாட்டில் நானோ வழிதவறி அலாஸ்கா வந்துவிட்ட ஒட்டகம்போல் ஓஸ்லோவில். கவிதைகள் எழுத முடியாதவர்கள் அவர்கள் சேர்த்து வைத்த நூல்களை சுமந்து கொண்டு வர மறக்கவில்லை. ஒருவர் சாண்டில்யனின் கடல்புறாவை 10 வருட காலமாக தூக்கிக் கொண்டு நாடு நாடாக அலைந்ததாக சொன்னார். இதற்கெல்லாம் காரணம் இருந்தது. 1981ஆம் ஆண்டு மே 31ஆம் தேதியை தமிழர் எவர் ஒருவராலும் மறக்க இயலாது. ஓர் இனத்தை அழிப்பதற்கு அவர்கள் நூல்களை எரித்தால் போதும், அவர்கள் அறிவு மேலும் வளர்வதற்கு முடியாமல் நின்றுவிடும். ஃபாரன்ஹீட் 451 நூல் அதைத்தான் சொல்கிறது. அறிவை சாகடித்து விட்டால் மனிதன் செத்து விடுவான். புலம்பெயர் தமிழர்களின் இரண்டாம் தலைமுறை தமிழை கைவிட்டு விடும் என்ற பொதுவான குற்றச்சாட்டு இருக்கிறது. இன்றைய கணினி யுகத்தில் தமிழ் கற்பது லகுவாகிவிட்டது. புலம்பெயர் நாடுகளில் தமிழ் கற்க முனையும் மாணவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. இதுதான் உண்மை நிலை. இவர்களில் சிலராவது உயர்ந்த இலக்கியங்கள் படைத்து தமிழை உலக அரங்கில் முன்னிறுத்துவார்கள். தமிழர்கள் 8 கோடி பேர் உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். நியூசிலாந்திலிருந்து அலாஸ்கா வரை பரந்து போய் புலம்பெயர் தமிழர்கள் 10 லட்சம் பேர் வாழ்கிறார்கள். கனடாவில் மட்டும் 3 லட்சம் தமிழர்கள் என்று கணக்கெடுப்பு சொல்கிறது. ஒரு காலத்தில் பிரித்தானிய அரசை சூரியன் மறையாத அரசு என்று அழைத்தார்கள். இப்போதோ சூரியன் மறையாத தமிழ்ப்புலம் என்று சொல்லுகிறார்கள். 2012ஆம் ஆண்டு தொடங்கி வரும் எல்லா வருடங்களிலும் ஜனவரி 14ஆம் நாள் தமிழர் பாரம்பரிய நாள் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் உலகத்தில் இரண்டாவது பெரிய தேசமான கனடாவில் முதன்முறையாக ஒரு புதிய சாலை ஒன்றுக்கு வன்னி வீதி என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு. வன்னி வீதி தமிழர்களுக்கு சொந்தமான வீதி. இந்த வீதியை ஒன்றும் லகுவாக சிதைக்க முடியாது. நூலகத்தை எரித்தது போல இதை அழிக்க முடியாது. என்றென்றைக்குமாக கனடாவில் ஈழத்தமிழரின் புலம்பெயர் வரலாற்றை நினைவுபடுத்தியபடியே இந்த வீதி நிற்கும். சங்க இலக்கியத்தின் 8 தொகையில் ஒன்று ஐங்குறுநூறு. ஐவகை நிலத்திற்கும் ஒவ்வொரு 100 பாடலாக 500 பாடல்களை கொண்டது. அந்நூலில் பனியும் பனி சார்ந்த நிலத்துக்கும் பாடல்கள் இல்லை. புலம்பெயர்ந்த 10 லட்சம் மக்கள் சென்றடைந்தது பனி பிரதேசங்களுக்குத்தான். என்னுடைய கிராமம் கொக்குவில். அங்கே காகம் இருந்தது.
அங்கே 6 மணி குருவியும் இருந்தது. சரியாக காலை 6 மணிக்கு இந்த குருவி கீ கீ என்று சத்தமிடும். காகத்துக்கு பறக்கும் எல்லை 2 மைல் தூரம். 6 மணி குருவிக்கு எல்லையே கிடையாது. இமயமலைக்கு பறந்து போய் மீண்டும் திரும்பும். ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் இந்த 6 மணி குருவி போல. அவர்களுக்கு எல்லையே கிடையாது. அவர்கள் உலகம் பனியும் பனி சார்ந்த நிலமும். ஆம், ஆறாம் திணை.